வாடா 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 வாடா. ஆ சரி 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 சரி. நீ சொல்லு, இப்போ சொல்லு. நீ எனக்காகவாவது உண்மையை சொல்லு. போன ஜென்மத்தில் நீ என்ன இருந்த? உனக்கு போன ஜென்மத்தில் சரக்கு அடிக்கிற பழக்கம் இருந்ததா? இங்கே பாருங்க, இங்கே பாரு, வெக்கப்படாத, பரவாயில்ல சொல்லு. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது. சேனலே சரக்கு சேனல் தான். நீ சொல்லு, வெக்கப்படாத. இருந்ததா? நீ போன ஜென்மத்தில் சரக்கு அடிச்சு தான் அப்பிட்டானியா? சொல்லு, சொல்றா. நீ கொஞ்சம் மாதிரியே இருக்கிறியே, போன ஜென்மத்தில் பார்த்தா மாதிரியே. என்ன இங்கே அடின்னா பாரு, எங்கெங்கேயோ இப்போ அடி வாங்குறது, கடி வாங்குறது, கேட்டால் ராபிஸ்ன்றது. வேணாம் வேணாம், இங்கே பாரு இங்கே பாரு, உங்ககிட்ட பழகுனா இல்லை, அரசாங்கமே தடை சொல்லுது இப்பெல்லாம். வேணாம் வேணாம், நீ போ போ, I hate you, I hate you, நீ போயிடு போயிடு. இன்று பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிக்கும் 7வது நாள் சரியாக பார்ப்போம். ஒரு மாதம் பல்ல கட்சின்னு இதை ஒரு கோர்ஸ் மாதிரி, ஒரு மாதம் 28 டேஸ் இதை ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ப்ரூவ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் என்ன பண்ண போகிறேன்னே சொல்ல போகிறேன். Okay, have great day. எல்லாருக்கும் வணக்கம். இனிய மாலை பொழுது. இன்னைக்கு வெற்றிகரமாக 7வது நாள் கண்ணு முழிச்சது. இன்னைக்கு ஈவினிங்கு ஒரு மத்தியானமாக ஒரு நல்ல தூக்கம். தூங்கி எழுந்திரிக்கிறப்போ ஒரு பாட்டு ரேடியோவில் போயிட்டு இருந்தது. poongaatru tirumbuma, சிவாஜி சாங்கு, முதல் மரியாதை படம். என்னமோ தெரியல, திடீர்னு மனசு அப்படியே 90ஸ்க்கு போயிடுச்சு. 90s வாழ்க்கை வந்து இதே பாட்டு மாதிரி தான், poongaatru tirumbuma மாதிரி தான். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான டைம் அதுன்னு நினைக்கிறப்போ உண்மையாலுமே நம்மலாம் வாழ்ந்தோம். ஐ மீன் நம்ம ஜென்ரேஷன்லாம் அதில் வாழ்ந்துருக்குன்றப்போ சந்தோஷமாக இருக்குது. நிறைய உணர்வுகள், நிறைய பாசங்கள், நிறைய சொந்தங்கள், சொந்தங்களுக்கான மதிப்பு, சொந்தங்களுக்கான மரியாதை, சமூகத்திற்கான மரியாதையும் கூட. இந்த காலங்களை தவற விட்டுட்டு இப்போ இருக்கோமே அப்படின்றப்போ, சரி இந்த ஜென்ரேஷன்லேயும் நம்ம இருக்கோம். அதாவது சோசியல் மீடியா எனும் சைத்தானின் பிடியிலே சிக்கி தவிக்கும் இந்த ஜென்ரேஷன்லேயும் நம்ம வாழ்கிறோம். இன்னும் அடுத்து என்னென்ன வரப்போதோ சொல்ல முடியாது. நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்போ மேலே சர்ருன்னு எதனா ஒரு ஸ்பேஸ்ஷிப் கிராஸ் ஆகலாம், அதே நம்ம வீடியோ எடுத்து போடுற காலமும் வரலாம். ஸோ வாழ்க்கை மாறிட்டு இருக்கா. ஆனாலும் இந்த 90களில் இருந்த அமைதி, நடுவில் நம்ம அந்த அமைதியை பார்த்தது வந்து கரோனா காலகட்டங்களில் கொஞ்சம் இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே உறவு முறைகளோட ஒட்டி இருந்த சமயம். அதே அமைதி, அதே மகிழ்ச்சி இந்த ஜென்ரேஷன்லேயே இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்கும்ன்ட்டு ஒரு ஃபீல் இருந்தது. ஷேர் பண்ணிட்டேன். இன்னைக்கு 7வது நாள் ரெகுலராக பண்ணிகிட்ருப்போம். பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். ஒரு வியூ தான் போகுது, ஒரு சிலது 2 வியூ தான் போகுது. நோ வரிஸ், நம்ம கடமைகளை சரியாக செய்வோன்ற ஒரு தீவிரமான முயற்சியிலிருந்து தான் இன்றைக்கி இந்த வீடியோ. மீண்டும் நாளைக்கு பார்ப்போம். பை.